Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நேற்றைக்கு நாம் தியானித்தது போல ஒரு படகு, அனுபவசாலிகள் நிறைய பேர் அந்த படகுலே பிரயாணம் பண்ணுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுது, அவர்கள் சொல்கிறாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா? அந்த போட்டை பற்றி அவங்களுக்கு தெரியும், கடலை பற்றி அவங்களுக்கு தெரியும். எத்தனையோ வருஷம் அந்த கடலில் அவங்க தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு சூழ்நிலை தங்களுடைய அத்தனை பிரயாசங்களும் அவங்களுக்கு வந்து கை கொடுக்காம போயிடுச்சு. சில நேரங்களில் வந்து நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒருவேளை தோற்று போகலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்போது நான் ரொம்ப அழகாக சமாளிச்சுட்டு போவேன். ஆனால் என்னமோ தெரில, இப்போது என்னென்னமோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவோ நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன், ஆனால் முடியல. இந்த ஒரு விஷயம் சொன்னால் இது நடந்துடும், இந்த ஒரு விஷயம் சொன்னால் கணவனார் மாறிடுவார், இந்த மாதிரி நான் சொன்னால் என் பிள்ளை கேட்டுரும். ஆனால் இப்போது ஒருவேளை நீங்கள் கடந்து வந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கை கொடுக்காத ஒரு சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். யாக்கோபும் அப்படிதான், எத்தனையோ இடத்த தாண்டி வந்துட்டாரு. ஆனால் ஒரு இடத்துல வரும்போது தன்னுடைய மகன் உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் கூட எகிப்திற்கு போக முடியல. ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் மேலே இப்போ அவருக்கு நம்பிக்கை போயிருச்சு. நான் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஒருவேளை எகிப்தில் என்னுடைய என்னுடைய அப்பா தோற்று போனார், எங்கள் தாத்தா தோற்று போனார், நானும் தோற்று போயிட்டேன்னா அப்படின்ற ஒரு பதட்டம். அதனால் இந்த சத்தத்தை கேட்குற யாரோ ஒருத்தர் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒருவேளை தோற்று போகலாம். ஆனால் வேதம் சொல்லுது, அந்த படகுல இருக்கிறவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தோற்று போகும்போது ஆண்டவர் அந்த படகை அழகாய் அக்கறைக்கு கொண்டு சேர்த்தார். நான் நம்புறேன், நல்லது. நீங்கள் ஆண்டவரை ரொம்ப சார்ந்து வாழுங்க. சில நேரத்தில் அப்படிதான் நம்முடைய எல்லா முயற்சியும் தோற்று போகும். ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறனால நம்முடைய படகு கண்டிப்பாக மூழ்கவே மூழ்காது. நீங்கள் மூழ்க மாட்டீங்க. நீங்கள் இந்த அக்கறையை தாண்டுவீங்க, இந்த கடலை தாண்டுவீங்க, இந்த சூழ்நிலையை தாண்டுவீங்க. நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஞானத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமம் நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனம். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல வந்து ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிரயாணம் பண்ணுகிறார்கள். ரெண்டு பேருக்குமே ஆடு மாடுகள் பெருகி கொண்டே இருக்கிறது. வேலைக்காரர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது. உடனே ஆபிரகாம் சொல்றாரு, சரிப்பா நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னா நீ போகலாம், நீ வலதுபுறம் போனா நான் இடதுபுறம் போறேன், நீ இடதுபுறம் போனா நான் வலதுபுறம் போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் இந்த இடத்துல பிரிகிறது மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இதுல என்ன ஞானத்தை நம்ம கற்றுக்கிறது அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் ஆண்டவருடைய பிள்ளைகள் முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் நீங்க தனியா நின்று பழகுங்க, தனியா நில்லுங்க. அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த பார்ட்னர்ஷிப்பு, பார்ட்னர்ஷிப் வந்து சில நேரத்தில் அமைதியாக போகிற வரைக்கும் ப்ராப்ளமே இல்லை. ஆனால் ஒன்று, இதில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு ரொம்ப வருத்தத்தில் கொண்டு போய் விட்டுரும். எனக்கு தெரிந்த நிறைய பேர் வந்து ரொம்ப ஐக்கியமாக இருந்து ஒன்றா பிஸ்னஸ் ஆரம்பித்தவங்க, ஒன்றா காரியத்தை பண்ணவங்க நிறைய பேர் இன்றைக்கி தோற்று போய் நிற்கிறத நான் பார்க்குறேன். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பாக இருந்து வெற்றி அடைகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பத்து வருஷமாக இருபது வருஷமாக இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன அப்படின்னா, சில நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளை வந்து கர்த்தர் தனியாக நிற்க வைப்பார். இப்போ பாருங்களேன், நீங்கள் ரொம்ப ஆண்டவருக்குள்ளே இருப்பீங்க, ஆனால் உங்களுடைய பார்ட்னர்ஸ் அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு பக்கத்தில் பைபிளை வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்க இன்னொரு பக்கத்தில் வித்தியாசமாக ஆராதிப்பாங்க. இப்போ உடனே ஒரு பிரச்சனை வந்துடும், நீயா நானா, இந்த மாதிரிலாம் நிறைய ப்ராப்ளம் வரும். உங்களுக்கு அந்த இடத்துல இருக்க முடியாது. பைபிள் சொல்லுதா, அந்த அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. அந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் பார்ட்னர்ஷிப்பாக போகிறவங்க வந்து ரொம்ப நல்லவங்களாக இருந்தாலும் சமாதானம் உள்ளவர்களாக இருந்தாலும் இந்த ஆவிக்குரிய விஷயத்தில் சில நேரத்தில் பெரிய தடுமாற்றம் உண்டாகும். அப்போ உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது. சிலர் இன்னும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுவாங்க. ஒரு சொத்தை வாங்கிட்டாங்களா, ரெண்டு பேரும் ரெண்டு பேருடைய பேரையும் போட்டு வாங்குவாங்க. நிறைய பேர் சிலர் அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேருடைய பேரை போட்டு ஆரம்பிப்பாங்க. இது அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் போயிடும். ஆனால் ஒரு சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாகி இவருக்கும் இல்லாமல் அவருக்கும் இல்லாமல் இந்த மாதிரி ஏமாறுறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளை இதுக்கு முன்னாடி போகிறது போட்டும், கர்த்தர் உங்களோட இருக்கிறார், நீங்கள் சமாதானமாக இருங்க, கூடிய வரை கூடிய மட்டும் யாவரோடும் சமாதானமாக இருங்கள். ஆனால் நான் என்ன நம்புறேன்னா, உங்களையும் என்னையும் கர்த்தர் தனியாக நிற்க பண்ணுறார். நீங்கள் தனியாக நில்லுங்க, உங்கள் கூட ஏசப்பா வருவார். ஒருவேளை இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து நாளைக்கு நீங்கள் வளர்ந்ததற்கு பிறகு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளாக உங்களை தள்ளலாம். அதனால் இந்த இடத்துல ஆபிரகாம் எதை யோசிச்சார் அப்படின்னா, நீ தனியாக போப்பா, நான் தனியாக இருக்கிறேன்ப்பா, பரவாயில்ல, நீ உன் வழியை பார்த்துக்கப்பா, நான் என் வழியை பார்த்துக்கிறேன். ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது இருப்பீங்கன்னா நீங்கள் சமாதானமாக, ஒருவேளை அவருக்கு என்ன வேணுமோ சரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பேசி சமாதானமாக நீங்கள் தனியாக நில்லுங்க. ஐயோ அவர்களோட இல்லைன்னா நான் எப்படி செய்வேன், அந்த ஸ்கில்லை நீங்கள் தான் வளர்த்துக்கக்கூடிய கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த மாதிரி பண விஷயத்தில், சொத்து விஷயத்தில், இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான காரியத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் தனியாக நிற்பீர்களே ஆனால் அது நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு இன்னொரோட சேர்ந்து கடைசியில் அது பிரச்சனையாகாதபடி கர்த்தர் உங்களை கிருபையாக காப்பாற்றணும்னு நான் ஜெபிக்கிறேன். ஏன் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து கூட வேதம் சொல்லுது, ஒரு ஊழிய பாதையில பாருங்க, ஒரு வாக்குவாதம் வருது, ரெண்டு பேருமே ஊழியக்காரங்க தான். ஆனா அந்த ஊழியக்காரங்களுக்குள்ளேயே இந்த இந்த பக்கம் நீங்க இப்படி பண்றீங்களா, நாங்க அப்படி பண்றோமா அப்படின்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சு, சரி நீ ஒரு ஊழியம் பண்ணுப்பா, நான் ஒரு ஊழியம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவர்கள் அவர்களுடைய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் அழகா அந்த ஊழியத்தை செஞ்சுட்டு போறாங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து சில நேரத்தில் கர்த்தரே உங்களை என்ன பண்ணுவார்னா தனிமைப்படுத்துவார். நீ தனியாக நில்லு மகளே. சில ஆதரவுகள் நம்மளை விட்டு போகிறதுக்கு காரணம் கூட நீ தனியாக நில்லு, நான் உன் கூட இருப்பேன். ஒரு அதான் உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எலிவளையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னுவாங்க. அப்படின்னா தனியாக இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை அப்படின்னு. அதனால முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தரை சார்ந்து ஆண்டவரோடு கூட இருந்து தனிமையிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற தரிசனத்தோட நீங்கள் ஓடுங்க. ஏசப்பா உங்க கூடவே இருப்பார். அவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். அவர் உங்களை உயர்த்துவார், மகிமையாய் நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக யாரெல்லாம் இந்த மாதிரி ஏமாந்தாங்களோ, நான் இப்படி ஏமாந்துட்டேன், அவங்களுடைய அன்பை ஏமாந்துட்டேன், இன்றைக்கி நான் ஏமாந்து போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தைரியப்படுத்தி அவங்கள தனியாக நிற்க வச்சு நீங்கள் ஜெயிக்க பண்ணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நூறு நாளைக்குள்ளே இப்படிப்பட்ட ஞானங்கள் எங்களுக்கு கிடைக்கட்டும் அப்பா. நன்றி. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். நன்றி அப்பா. உங்க கிருபை எங்க பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். மனசார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன். இன்றைக்கு மாலையில் நமக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ப்ரேயர் இருக்குது. நாளைக்கு நமக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கிறது. நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise Lord, praise Lord.